கார்த்திகை சோமவார விரதத்தோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கோங்கங்க. இந்த கார்த்திகை சோமவாரங்கிறது சிவன், முருகன், குலதெய்வம் இவங்க மூணு பேரையும் நினச்சி நம்ம விரதம் இருக்கலாங்க. அது நம்ம விருப்பம்தான். அது சிவனை நினச்சும் இருக்கலாம், முருகனை நினச்சும் இருக்கலாம், குலதெய்வத்தை நினச்சும் இருக்கலாங்க. சோமன்ற சந்திரனுக்கு வாழ்வளித்து தன்னுடைய தலையில் அவனுக்கு ஒரு பாகம் கொடுத்து வரமளித்ததுனால சிவனுக்கு சோமேஸ்வரன், சந்திர மௌலீஸ்வரன்ற பேரும் வந்தது. முருகனை சொல்லவே வேணாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம எண்ணிய எண்ணம் நிறைவேற இந்த சோமவார விரதம் இருந்தான்னா கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்தது குலதெய்வம் சொல்லவே வேணாம். குலதெய்வத்தை பற்றியும் நமக்காகவே நம்ம மேலே உயிரை வச்சிருக்கிற ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்திட்டையும் நம்மளுடைய பிரார்த்தனை வேண்டுகோள் எல்லாத்தையும் சொன்னோம்னா நம்ம எண்ணிய எண்ணம் நிறைவேற இந்த கார்த்திகை சோமவாரம்ங்கிறது மிக சிறப்பான விரதங்க.